ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நம்ம வீட்டில் வந்துட்டு பாசிட்டிவ் எனர்ஜி வந்து அதிகமாக்கிறதுக்கு எனக்கு தெரிஞ்ச ஒரு சில டிப்ஸ் வந்து சொல்கிறேன். ஃபஸ்ட்டு நம்ம அடுப்பு வந்து எப்போதுமே க்ளீனாக இருக்கணும். ம வீக்லி ஒன்ஸ் இல்லை மந்த்லி ஒன்ஸ் வந்து நல்லா க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. மாக்கோலம் வந்து போடுங்க. செகண்ட் டிப் வந்து என்னென்னு பார்த்தோன்னா, நான் அதே மாதிரியே நம்ம நிலைவாசலும் வந்துட்டு எப்போதுமே வந்துட்டு சுத்தமாகவும் இருக்கணும். நம்மளோட என்ட்ரன்ஸ் வந்துட்டு நல்லா இருக்கணும். என்ட்ரன்ஸ் வந்து நல்லா இருந்தால் தான் உள்ளே வர எனர்ஜி வந்துட்டு நமக்கு வந்து பாசிட்டிவாக வந்து கிடைக்கும். ஸோ எப்போதுமே வந்துட்டு நிலைவாசலை வந்துட்டு நல்லா கழுவிட்டு மஞ்சள் பூசிட்டு உங்களோட குலதெய்வ சின்னம் வந்து வரைஞ்சிக்கலாம். இல்லைனா மஞ்சள் பூசிட்டு குங்குமம் மட்டும் வச்சுட்டு ஒரு லெமன் எடுத்து ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க. அதில் வந்து ஒரு சைடு மஞ்சளும் ஒரு சைடு குங்குமமும் வச்சுட்டு நம்மளுக்கு ரைட் சைடு மஞ்சளும் இல்லை குங்குமமும் வச்சுட்டு அதே மாதிரி லெஃப்ட் சைடும் நம்ம வந்துட்டு குங்குமம் வச்சுட்டு ரெண்டு சைடும் வந்துட்டு நம்ம ரைட் அண்ட் லெஃப்ட் சைடு வந்துட்டு நம்ம அந்த லெமனை வந்து வச்சுருக்கணும். ஸோ இதுவுமே நம்மளுக்கு வந்துட்டு நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வந்து கொடுக்கும். அடுத்து தேர்டு வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அகல் விளக்கு, அப்படி இல்லைன்னா வந்துட்டு நம்ம சாம்பிராணி வந்து போடுவோம்ல, அதில் எதை ஏதாவது ஒன்று எடுத்துகிட்டு மூணு கற்பூரம், பதினோரு கிராம்பு, ஒரு நல்ல ரொம்ப டேமேஜ் ஆகாமல் நல்லா நல்லா இருக்கணும் ஒரு இலை, பிரியாணி இலை, இது எல்லாத்தையுமே வந்து வச்சுட்டு இதை வந்துட்டு நல்லா கொளுத்திட்டு நம்மளுக்கு வீடு ஃபுல்லாக வந்து காமிங்க. இந்த புகை வந்து நம்ம வீடு ஃபுல்லாக வந்து போகிறதுனால ஸோ கண்டிப்பாக வந்து நம்ம வீட்டில் இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜி எல்லாம் போயிட்டு நமக்கு ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் வந்து உண்டாக்கும். ஸோ கண்டிப்பாக வந்துட்டு இது ட்ரை பண்ணி பாருங்கள். இதெல்லாம் வந்து நான் வீக்லி ஒன்ஸ் ஃப்ரைடே பூஜை பண்ணும்போது நான் அதெல்லாம் வந்து பண்ணுவேன். அப்படி முடியல அப்படின்னா மந்த்லி ஒன்ஸ்னாச்சும் நான் இதெல்லாம் வந்து பண்ணுவேன். ஸோ கண்டிப்பாக வந்து எனக்கு நல்லா இருக்குது. நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு வந்து சொல்லுங்கள். இது வந்து எல்லா மூலையிலையும் காமிங்க, அந்த புகை நல்லா வந்து போகணும். அதுக்கப்புறமா வந்துட்டு ஃபோர்த்து டிப் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கண்ணாடி கிளாஸ் வந்து எடுத்துக்கோங்க. அது ஃபுல்லாக வந்து தண்ணி நிரப்பிக்கோங்க. தண்ணி நிரப்பிட்டு ஒரு லெமன் வந்து எடுத்துக்கோங்க. நல்லா பழமாக எடுத்துக்கோங்க. இந்த ல இந்த லெமனை வந்துட்டு நம்ம வந்து அந்த தண்ணிக்குள்ளே போட்டுட்டு இதை வீட்டில் ஏதாவது ஒரு மூலையில் கொண்டு போயிட்டு வச்சுடுங்க. இது வந்துட்டு ஒரு ஆன்டி பாக்டீரியல் ஏஜென்ட் மட்டும் இல்லை, நம்மள நம்மளோட வீட்டில் இருக்கிற எல்லா நெகட்டிவ் எனர்ஜியவும் இந்த லெமன் வந்துட்டு ஈர்க்கும். ஸோ அந்தளவுக்கு வந்துட்டு லெமனுக்கு வந்துட்டு பவர் வந்து அதிகம். அதனால தான் நம்ம நிலைவாசல்லையும் வைக்கிறோம். இந்த மாதிரி நம்ம கடைகளில் கூட இந்த மாதிரியெல்லாம் வைப்பாங்க. அடுத்து வந்துட்டு ஒரு கண்ணாடி பவுல் வந்து எடுத்துக்கோங்க. அது ஃபுல்லாக வந்து உப்பு நிரப்பிக்கோங்க. ரொம்ப ஃபுல்லாக வேண்டாம், கொஞ்சம் வந்துட்டு உள்ளே இருக்கணும். ஸோ அந்தளவுக்கு வந்துட்டு உப்பு வந்து நிரப்பி எடுத்துட்டு நம்ம கிராம்பு வந்து எடுக்கணும். கிராம்பு எத்தனை எடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு கிராம்பு எடுத்துக்கோங்க. அந்த பூ வந்துட்டு ஃபுல்லாக இருக்கணும். அதில் வந்து எதுவுமே டேமேஜ் ஆகாமல் நல்ல நிலமையில வந்து இருக்கணும். அதை வந்து எடுத்துட்டு இந்த உப்பை சுற்றி வந்து வைங்க. உப்பை சுற்றி வந்து வச்சதுக்கு அப்புறமா இதை வந்துட்டு அந்த மொட்டு வந்து மேலே இருக்கணும், அந்த கிராம்போட அடிப்பகுதி வந்துட்டு கீழே இருக்கணும். அப்படி இல்லைன்னா அப்படியே படுக்க வாட்டத்தில் கூட நம்ம வந்து வச்சுக்கலாம். இதுக்கு நடுவில் வந்துட்டு பச்சை கற்பூரம் வந்து வச்சிடணும். இதை வந்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா நம்ம வீட்டில் வந்து என்ட்ரு ஆகுவாங்கல்ல, ஸோ என்ட்ரன்ஸில் வச்சிங்கன்னா கண் பார்வை வந்துட்டு அங்கே தான் போகும். ஸோ நெகட்டிவ் எனர்ஜி வந்து கம்மியாகும். ஸோ அடுத்த டிப் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக வந்துட்டு வீக்லி ஒன்ஸ்னாச்சும் நீங்கள் டியூஸ்டே போட முடியலனாலும் ஃப்ரைடே வந்துட்டு கண்டிப்பாக வந்துட்டு சாம்பிராணி போடணும். கம்ப்யூட்டர் சாம்பிராணி போடலாம், இல்லைனா நார்மலாக நம்ம வந்துட்டு நெருப்பில் வந்து சாம்பிராணி போட்டு புகை போடுவோம்ல, அந்த மாதிரினாச்சும் நம்ம வீடு ஃபுல்லாக கண்டிப்பாக வந்து காமிச்சிருக்கணும். நெக்ஸ்ட்டு வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கேண்டில்ஸ் வந்துட்டு யூஸ் பண்ணுறதுனால கண்டிப்பாக நம்மளோட மைண்ட் வந்து ரிலாக்ஸ் ஆகும். இது வந்து நம்மளோ நம்மளுக்கு வந்து ஒரு ரிலாக்ஸேஷனாக இருக்கும். இப்போ நைட்டில் வந்துட்டு நம்ம லைட்டு போடாமல் கேண்டில்ஸ் வந்து நீங்கள் கொளுத்தி வச்சு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரிலாக்ஸேஷன் இருக்கும், நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்கும். அதே மாதிரி கண்டிப்பாக வந்துட்டு க்ரீன் பிளான்ட்ஸ் நீங்கள் எந்த அளவுக்கு மணி பிளான்ட்டுன்னு இல்லை, எந்த பிளான்ட்டாக இருந்தாலும் இன்டோர் பிளான்ட்ஸ் வந்து நீங்கள் க்ரீன் பிளான்ட்ஸ் வந்து வளர்க்கும் போது கண்டிப்பாக மைண்டுக்கு ஒரு ரிலாக்ஸாகவும் இருக்கும், நம்மளுக்கு வந்து ஒரு குட் வைப்ரேஷன் வந்து கிடைக்கும். ஸோ காலையில் மாலையில் நம்ம வந்து அதுக்கு தண்ணி ஸ்ப்ரே பண்ணுவோம். ஸோ அதுவே வந்துட்டு நம்மளுக்கு வந்து ஒரு மைண்ட் ரிலாக்ஸேஷன் தான். இது மட்டும் இல்லை, நம்ம ஆர்டிஃபிஷியல் பிளான்ட்ஸும் வந்து வச்சுக்கலாம். பொதுவாகவே க்ரீன் கலரில் வந்துட்டு பாசிட்டிவ் வைப்ரண்ட் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ க்ரீன் கலர் வந்துட்டு அதிகமாக வந்து யூஸ் பண்ண ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வந்துட்டு ஒரு கண்ணாடி கிளாஸ் வந்து எடுத்துக்கோங்க. அது ஃபுல்லாக வந்து தண்ணி நிரப்பிட்டு அதுக்குள்ளே வந்து என்னென்ன போடணும்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு க கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், அதுக்கப்புறமா வந்து கொஞ்சமாக வந்துட்டு பச்சை கற்பூரம், அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு பிஞ்சு அளவுக்கு வந்துட்டு என்ன பண்ணுறீங்கன்னா மஞ்சத்தூள். இதை வந்து போட்டுட்டு ஏதாவது ஒரு டேபிள்லேயோ இல்லை ஏதாவது ஒரு ஷோகேஸில் எங்கே வேணாலும் நீங்கள் இதை வந்து ஒரு கண் படுற மாதிரியான ஒரு இடத்துல வந்து வச்சுருங்க. இது வந்து எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுவுமே வந்துட்டு இப்போ வந்துட்டு வீட்டுக்கு விருந்தாளிங்க வராங்க, ஏதோ ஒன்று நமக்கு வந்துட்டு ஒரு பேட் வைப்ரேஷன் ஏதோ ஒரு யார் மூலமாக பரவுது, பட் அவங்க இதை வந்து இதை பார்க்கும்போது அந்த பேட் வைப்ரேஷன் எல்லாம் போயிட்டு நமக்கு வந்து ஒரு குட் வைப்ரேஷன் வந்து கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக வந்துட்டு இதெல்லாம் ட்ரை பண்ணணும்னு அவசியம் இல்லை, பட் ட்ரை பண்ணால் நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.